ஏங்க, இன்னைக்கு புதுசா உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால 50% வரி இன்னைக்கு.
ஆமா, அவரு ட்ரம்ப் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா கொடுத்துருக்காப்ல இந்தியாவுக்கு. இந்தியாவில் விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, அதனால ஃப்ரீயா கொடுத்துருக்காப்ல. ஆல்ரெடி 25 கொடுத்தாப்புல, இன்னையில இருந்து இன்னும் 25 ஆட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்படிதான். அதனால வந்து நமக்கு என்ன நஷ்டம், வேற யாருக்கு இதனால லாபம்?
நமக்கு நமக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன நஷ்டம்னு அவ்வளோவா தெரியல எனக்கு. இண்டஸ்ட்ரியல் ஏரியால ரொம்ப அடியாகும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி இருக்கிறதுல எக்ஸ்போர்ட் பண்றது இப்போ இன்னைக்கு நியூஸ்ல கூட 2000 கோடிக்கு உண்டான மெட்டீரியல் வந்து இன்னும் அனுப்பாம இங்கேயே இருக்கு, அனுப்பவே இல்லை. ஆனா இந்த வரி இதை பத்தி நிறைய பேத்துக்கு தெரியாது. என்ன வரி என்ன வரி அப்படின்னு சொல்றீங்க. சிம்பிளா சொல்றேன் கேட்டுக்கோ. இப்போ நீ வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஊர்ல 10 ரூபாய்க்கு வாங்குற அப்படின்னா அதுல 50% எவ்வளவு, அந்த 50% எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீ வாங்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா இப்போ நான் அங்க இருக்க போகும்போதே ஒரு டிஷர்ட் வந்து ஒரு $10 வாங்குறோம் அப்படின்னு வைங்க. இப்போ அது 50% கூட போட்டு நம்ம அவங்க விற்பாங்க. விற்க போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இங்க இருந்து இப்போ ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாக அனுப்பியிருக்காங்கன்னு வச்சுக்கோ. சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். அனுப்பியிருக்காங்கன்னா அது ஃபுல்லாக சேல் ஆனால் தானே ரிட்டர்ன் திருப்பி எடுப்பாங்க. அது சேல் ஆகாது இல்லை, உனக்கு ரேட்டு அதிகமாக போகும்போது சேல் ஆகாது. ஸோ அது ஃபுல்லாக அப்படியே ரிட்டர்ன் ஆகும் இங்கே. அதனால இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருக்கவங்க இங்கேருந்து என்னென்ன வகையான பொருட்களை ஏற்றுமதி பண்ணாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே டவுன் தான் ஆகும். அதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும். அப்படி இருக்க போகும்போது தான் அப்போ யூகே போய் கூட பேசிட்டு வந்தார் நம்ம பிரதமர். பேசி தடையில்லா வர்த்தகம்ன்ற மாதிரி ஏதோ சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ரிச்சான கண்ட்ரிங்களோட டைப் வச்சு அமெரிக்கா இல்லைன்னா என்ன, எங்களுக்கு அமெரிக்கா இல்லைன்னா ஆஸ்திரேலியா இருக்கு, கனடா இருக்கு, அந்த மாதிரி ரிச்சான கண்ட்ரிக்கு இது பண்ணணும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஆப்பிரிக்கன் கண்ட்ரிக்கெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாது அப்படின்னா, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிக்கு பண்ணலாம் அப்படின்னா ஏழ்மையான கண்ட்ரிஸ் தானே நிறையா இருக்கு. ஸோ அங்கே பண்ணுனா நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடையாது. அதனால யூரோப்பியன் கண்ட்ரி, இப்போ ரஷ்யா கூட சொல்லியிருக்காங்க எல்லாமே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு மாற்ற அடுத்த சில நாடுகளை தேடி பிடிச்சி பேக்கப்பாக வச்சுக்கிறது நல்லது. இது எப்படியும் கண்டினியூ ஆகாது, மேக்ஸிமம் எடுத்து விட்ருவாப்புல. இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இப்போ நாடு நாடா சுத்திட்டு இருந்தாப்புல இல்லை பிரதமர் போய் என்ன வேலை பார்த்துட்டு வந்திருப்பாப்புல, இதெல்லாம் பேசி வச்சிருப்பாப்புல. இப்பயே ஒரு 4-5 நாடுகளோட சைன் பண்ணதா சொல்றாங்க. அந்த மாதிரி பண்ணுனாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனா என்னைக்கா இருந்தாலும் அமெரிக்காவை நம்புனா நடுத்தருவுல தான் நிற்கணும். யாரா இருந்தாலும் சரி, உக்ரைன் மாதிரி நடுத்தருவுல தான் நிற்கணும். ஆரம்பிச்சு விட்டுருவாங்க ஜோதியா, முடிவுக்கு வர மாட்டாங்க. இன்னைக்கு கூட ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல இல்ல, பாகிஸ்தான் போறோம் நாங்க தான் நிறுத்தணும், இந்தியா பாகிஸ்தான் போறோம் நாங்க தான் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தியன் பாராளுமன்றத்திலே சொல்லிட்டாப்புல மோடி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் இருந்தாலும் அந்த ஆள் விட மாட்டேங்கிறான்ல, நான் தான் நிறுத்தினேன் நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு. ஆனா இது பெரிய பேக்ட்ராப் தான், அது ஒரு பெரிய நல்ல இது கிடையாது. அவங்க கட்சியிலேயே வரவேற்பு இல்லை ட்ரம்ப்புக்கு. ட்ரம்ப்போட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, திருப்பி நம்ம அவங்களோட அரசியல் அமைப்பு சட்டத்துல வந்து ஒரு 2 தடவை இருந்தாங்கன்னா அடுத்து அவங்க நிற்கக்கூடாது.
அதனால இவர் இப்போ ரெண்டாவது தடவை தானே வந்திருக்காப்புல. அடுத்த தடவை நம்ம நிற்க போறது இல்லை, யாரோ வரப்போறோம், என்னமோ பண்ண போறோம், நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை செய்வோம், அடிச்சு கலப்போம். நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி நோபல் பரிசு நம்மளுக்கு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு அவர் அடிச்சு தள்ளுறாப்புல. சைனாவோட இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு அமெரிக்கா. இது அமெரிக்காவுக்கு டேஞ்சர், சைனாவுக்கு இல்லை, அமெரிக்காவுக்கு டேஞ்சரு. அதனால வந்து இப்போ 6 லட்சம் ஸ்டூடெண்ட் விசா கொடுத்துருக்காங்க. 6 லட்சம் ஸ்டூடெண்ட் விசா சைனாவுக்கு கொடுத்துருக்கு. 6000 விசா ஸ்டூடெண்ட் விசா இந்தியாவுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த இல்லீகலா இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இல்லீகலா இருக்கவங்களாம் இப்போ வந்து ரீகால் பண்றாங்க. இனி எதனால இங்க இருக்க, என்ன ரீசன், உன்கிட்ட ப்ராப்பர் விசா இருக்கா, இல்லை ப்ராப்பர் அசைலாம் அப்ளை பண்ணியிருக்கியா, அந்த அசைலாம் எந்த ஒரு ரீசன் அப்ளை பண்ணியிருக்க, நீ சம்பாதிக்கிற பணம் எங்க வெளியில போகுது. அசைலாம் அப்படின்னா அதை பத்தி இன்னொரு வீடியோ நான் தெளிவாக போடுறேன். அசைலாம்ன்றது வந்து அது ஒரு குடிபெயர்ப்பு, அது வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். இப்போ இந்த 50% டேரிஃப் வந்து இந்தியாவுக்கு பெரும் அடிதான். இதை இந்தியா எப்படி சமாளிக்க போகுது அப்படின்றத நம்ம மோடிஜி தான் சொல்லணும்.